இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசோட கொள்கைகளை நம்ம அண்டை நாடுகளோட ஒரு நல்லுறவோட இருக்கிறதா நினைக்கிறோமா?
அண்டை நாடுகளோடு நல்லுறவு இல்லைங்கிறது தான் ஒரு யதார்த்தமா இருக்கு. இப்போ தெற்கே இருந்து ஆரம்பிச்சோம்னா இலங்கை இப்போதைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு புதிய அரசாங்கம் வந்திருக்கு, ஒரு நல்லுறவோடு இருக்கிற மாதிரி இருக்கு. அது தொடரணும்னு நம்ம எல்லாம் விரும்புகிறோம். ஏன்னா குறிப்பாக இலங்கைக்கு தமிழகத்தோட இந்தியாவோட இருக்கக்கூடிய உறவுகள் என்பது இன்னும் வலுப்பட வேண்டும், நல்லுறவாக இருக்க வேண்டும் என்று நம்ம விரும்புகிறோம். இது ஒரு தலைபட்சமானது அல்லங்கிறதையும் நமக்கு முதல்லயே சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ ரெண்டு தரப்பும் அதை பற்றி செய்ய வேண்டியிருக்கு. பக்கத்தில் இன்னொரு கிழக்கே நமக்கு இருக்கக்கூடியது பங்களாதேஷ். பங்களாதேஷோட ஒரு நெருக்கமான உறவு அதனுடைய விடுதலையிலிருந்து துவங்கி நீண்ட காலம் நமக்கு ஒரு இருந்தது. இடைக்காலத்தில் வந்த அரசாங்கங்கள் இந்தியாவோடு அப்படி நல்லுறவோடு இல்லாமல் இருந்தது. ஏன்னா அவர்கள் மீது அதெல்லாம் தெளிவாக தெரியுமில்ல, அவர்கள் மீது அமெரிக்காவினுடைய மற்ற நாடுகளுடைய ப்ரெஷர் என்பது ஆதிக்கம் என்பது வருகிற போது அவர்கள் இந்தியாவோடு உள்ள உறவுகளில் மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ உருவாகி இருக்கக்கூடிய மாற்றம் கடைசியாக ஹசீனா அரசாங்கம் தூக்கி எறியப்பட்டு புதிய அரசாங்கம் வந்தபோது அது கிட்டத்தட்ட இந்தியாவை ஒரு எதிரணியில் நிறுத்தக்கூடிய ஒரு நாடாகத்தான் பார்க்கிறது என்பதும், அவர்கள் எழுபத்தோராம் ஆண்டுக்கு முந்தைய நிலையை நோக்கி போவதற்கான முயற்சிகளாக பாகிஸ்தானோடு நல்லுறவு, ஆனால் இந்தியாவோடு அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி உள்ள செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்கு. வரக்கூடிய செய்திகள் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் உள்ள உறவுகள் நல்லாக இல்லைன்னு தெரியுது. மேற்குல பார்த்தோம்னு சொன்னா அது பாகிஸ்தான். அது நாற்பத்தி ஏழுல இருந்தே நம்முடைய உறவுகள் தொடர்ச்சியாக இல்லை, இடைக்காலத்துல சில நேரங்கள்ல இருந்தது, மற்றது இல்லை. ஆகவே அங்க அது இன்னும் பாதிப்புகள் இருக்கு. அங்கேயே ஒரே குழப்பமாகத்தான் இருக்கிறதே தவிர ஒரு நிலைமை உறுதிப்படலை. ஏன்னா நீண்ட கால இராணுவத்தினுடைய பொறுப்பு, இராணுவ அரசாங்கம் இல்லாத காலத்திலும் கூட அது வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஜனாதிபதி என்ற நிலை இருந்தது. அவர்கள் அமெரிக்காவோட மற்ற நாடுகளோட உள்ள உறவுகள் என்பது வருகிறது, அது அந்த முறையில் இருக்கு. வடக்கே பார்த்தா மக்கள் சீனம், சீனத்திற்கும் இந்தியாவிற்கும் உறவு இல்லையான்னு கேட்டா உறவு இருக்கு, நல்லுறவான்னு கேட்டா நல்லுறவுன்னு தான் ரெண்டு பேரும் பேசுறாங்க. மேம்பட்டு வருதுங்கிறது வரவேற்க வரவேற்க தகுந்த விஷயம். அதுல பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அண்டை நாடுகளோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்பவுமே சொல்றது, பிரச்சனைகள் இருக்கும், ரெண்டு நாடுகள் என்று வருகிற போது பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைகள் சுமூகமாக பேசி தீர்ப்பதற்கு தொடர்ச்சியான முயற்சி தேவை. மற்ற நாடுகளோடு அந்தந்த நாடுகளுக்குள்ள உறவுகள் அடிப்படையில் நம்முடைய உறவுகள் நிர்ணயிக்கப்படக்கூடாது. நம்முடைய சொந்த நிலையிலிருந்து அந்த முடிவுகள் கொண்டு வர வேண்டும். அதுதான் வெளியுறவு கொள்கையினுடைய பிரச்சனை. எந்த நாட்டுக்கும் அதுதான் நல்ல தேவை. இன்னைக்கு வந்து யாருமே உலகத்துல உங்களுக்கு நிரந்தரமான எதிரியும் நிரந்தரமான நண்பரும் என்பதெல்லாம் இல்லை. ஆனா அண்டை நாடுகளோடு எப்போதுமே நல்லுறவோடு இருப்பது நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்கிற உணர்வும், நாட்டினுடைய வளர்ச்சிக்கான திட்டங்களை கவலையின்றி முன்னெடுத்து செல்லக்கூடியதான ஒரு நிலைமையும் உருவாகும். அந்த முறையில இன்னைக்குள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விரும்புகிறார்.